அதாவது சில பெண்களுக்கு முகத்தில் மங்கு வருது இல்லையா, அது இளம் வயசுலேயும் வருது, வயசான பிறகும் மீடியம் ஏஜ் வந்த பிறகும் வருது. அது வர்றது நல்லதா கெட்டதா அப்படின்னு நமக்கு ஒரு குழப்பம் இருக்கும். அது ஆன்மீக ரீதியாக அது கெடுதலுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய இந்த மங்கெல்லாம் வர்றது பெண்களுக்கு தான் வரும், ஆண்களுக்கு அவ்வளோவா வராது. அதாவது மங்கு வந்துடுச்சு அப்படின்னாலே ஒரு தரித்திரம் நிலை ஏற்படும் அப்படின்வாங்க. அதாவது நிறைய பேருக்கு அது வந்துட்டால் ரொம்ப கஷ்டம். அதாவது இது ஒரு மருத்துவ குறிப்புன்னு தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் ஆனால் அந்த காலத்திலேருந்தே என்ன சொல்லி வந்திருக்காங்கன்னா, இது வந்தால் தரித்திரம்தான், கஷ்டம்தான் அப்படின்னு இருக்காங்க. அந்த மங்கு வந்தவங்களுக்கெல்லாம் கஷ்டம் வந்திருக்கு. அதாவது நம்ம முகத்தில் இந்த மங்கு வருது இல்லைங்களா, அதாவது நம்ம உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் நம்ம உறுப்புகளில் எது வந்தாலும் அப்படிங்கிறத விட முகங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. முகங்கிறது எல்லாரும் பார்க்கக்கூடிய விஷயம். அதில் ஒரு தழும்பு கூட வரக்கூடாது. முகத்தில் எந்த ஒரு விண்ணமும் ஆகக்கூடாது. ஆனால் இந்த முகத்தில் மங்கு வந்துட்டால் மட்டும் நம்ம முகத்தையே கம்ப்ளீட்டாக மாற்றிடும். அப்படி மாற்றும் போது தரித்திரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்ன மாதிரியே இந்த மங்கு வந்துட்டால் பல பேருக்கு நிறைய கஷ்டங்கள் வந்திருக்கு. அதாவது மன கஷ்டங்கள், மன வருத்தங்கள் வர்றதோட சொல்லப்போனால் நிறைய குழப்பங்களுக்கு ஆளாவாங்க. ரொம்ப ஒரு குழப்பங்களுக்கு இடையில் வாழ்க்கை போகும். நல்ல உடம்பாக இருக்கிறவங்க எல்லாம் மெலிஞ்சு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க தன்மையே மாறி போயிடுங்க. அது கோபத்தை அதிகப்படுத்துங்க. இதெல்லாம் ஆன்மீக ரீதியாகவே அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லி வச்சது. குடும்பத்தில் இந்த மங்கு வந்துவிட்டால் இது தரித்திரம்னு சொல்லுவாங்க. அதுவும் அவங்களுக்கே இது தரித்திரம். என்னென்னா அவங்க சொல் எடுபடாது. அவங்க சொல்கிற ஒரு நல்ல ஒரு இதில் இருப்பாங்க, பெரிய தோதில் நல்ல ஒரு இதில் எல்லாம் இருப்பாங்க. ஆனாலும் அவங்க சொல்லி எடுபடாது. ரெண்டாவது, அவங்க கையால் எது செஞ்சாலும் ராசி இருக்காது. அவங்க முகத்தை அவங்களே கண்ணாடியில் பார்த்தா ஒரு காரியம், பார்த்துட்டு போனால் ஒரு காரியம் ஆகாது. என்னது அந்த அளவு தரித்திரமான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நிச்சயமாங்க. இப்போ இந்த மங்கு போகணும்னா, அதிலிருந்து வெளியே வரணும்னா நாம் அந்த மருத்துவரை நாம் அணுகி அதுக்கு ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மங்கால தரித்திரம் வந்துடுச்சு, இது வந்ததுனால கெட்டது நடந்துடுச்சு, இது வந்ததுனால பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கையாக மாறிடுச்சு, இப்படி இது வந்ததுலேருந்து நிம்மதி போச்சு, குழப்பம் அதிகமாகிடுச்சு, அதுக்கு பரிகாரம் சொல்லலாம். அதாவது அந்த பவர் இருக்குது இல்லைங்களா, அது குறையறதுக்கு நாம் என்ன பண்ணணுன்ற பரிகாரம் ஒன்று இருக்குங்க.
என்னென்னா, ஒன்று கருவத்தலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அது கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை இருந்தாலும் சரி, அதை நம்ம வாங்கிட்டு வந்து அந்த வெற்றிலையோட காம்பை பிச்சு எடுத்துட்டு நாம் என்ன செய்யணும்னா, அந்த வால் பகுதி இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற ஒரு கால் வெத்தலையை நாம் எடுத்து பிச்சு எடுத்து, உதாரணத்துக்கு அந்த காலத்தில் தலைவலி வந்தால் இந்த மாதிரி வெத்தலையை போடுறவங்க அந்த காலத்துலேயே இருக்காங்கங்க. அதே மாதிரி தான் இதுக்கு கருவெத்தலையை பயன்படுத்தணும் கண்டிப்பாக. அதுக்கு அப்புறம் ரெண்டாவது, நாம் சாதம் வடிக்கிறோம் இல்லையா, கஞ்சி, அதாவது இப்போ தான் குக்கராக போச்சு. இருந்தாலும் நாம் என்ன செய்யணும்னா, பச்சரிசியை எடுத்து சாதம் வடித்து அந்த தண்ணியில் எடுத்துகிட்டு போய், அந்த தண்ணி கொஞ்சம் நாழி ஆனாலே கெட்டியாயிடும். இதை நம்ம கொண்டு போய் பசுமாட்டுக்கு கொண்டு போய் வைக்கணும். பசுமாட்டுக்கிட்ட கொண்டு போய் வச்ச பிறகு அது நல்லா எல்லாம் சாப்பிட்ரும். சாப்பிட்டுட்டு மிச்சம் இருக்கும் இல்லைங்களா, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை எடுத்து நாம் அந்த கஞ்சி, அந்த நக்குன அந்த மிச்சம் ஒட்டியிருக்கிற கஞ்சி தண்ணியை எடுத்து நம்ம முகத்தில் தடவிக்கணும். இதெல்லாம் நம்ம தரித்திரத்தை போக்கக்கூடிய பவரோட இது ரெண்டாவது இது விஷயங்க. மூணாவது குறிப்பு அந்த காலத்தில் சொல்லி வச்சுருக்கிறது என்னென்னா, நம்ம வீட்டில் விளைஞ்ச வாழைப்பழம் கிடைச்சா இருந்தால் நல்லது. இல்லைன்னா இந்த புகைலாம் போடாத வாழைப்பழமாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த வாழைப்பழத்துலேருந்து கொஞ்சம் எடுத்து நம்ம முகத்தில் தடவிக்கணுங்க. தடவிக்கிட்டு ஆடு மாடு போன்ற ஜீவராசிகளுக்கு நாம் கொடுத்தா அதோட பவர், அதாவது கெட்டது செய்யக்கூடிய பவர் குறைய ஆரம்பிக்கும். அடுத்து நாலாவது என்னென்னா, சிகப்பரிசின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அந்த சிகப்பரிசியில் நாம் ஒரு ஏதாவது இனிப்பு, சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று இனிப்பு செஞ்சு நாம் அதை எடுத்துகிட்டு போய் தானமாக கொடுத்தா அந்த மங்கில் இருக்கிற தரித்திரம் போகும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அடுத்தது என்னென்னா, வெள்ளை செடி இல்லை, நீங்கள் வெள்ளை செடி இல்லைனாலும் பரவாயில்ல, சாதா எருக்கஞ்செடி இருந்தால் போதும். வெள்ளை செடி தான் இல்லை, ஏதோ ஒன்று வெள்ளருக்கஞ்செடியில் இருக்கிற இலைகளை நம்ம பறிச்சுட்டு வந்து சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா சுடுதண்ணியில் போட்டு அந்த சுடுதண்ணியை நாம் எடுத்து நம்ம குளிக்கும்போது ஸ்நானம் பண்ணும்போது ஸ்நானம் பண்ணிக்கணுங்க. பண்ணிக்கிட்டு அன்னைக்கு சைவமாக தான் இருக்கணும், அசைவம் சாப்பிடக்கூடாது. இது மாதிரி நம்ம 8 ஞாயிற்றுக்கிழமையில் செஞ்சோம்னா நம்மளோட தரித்திரியம் நம்மளை விட்டு கஷ்டம் எல்லாம் நீங்கும். இதை தாண்டி இன்னொன்று என்னென்னா, இந்த மை இருக்குது இல்லைங்களா, நம்ம வீட்டில் செஞ்ச மையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து இந்த மங்கில் தடவிக்கணுங்க. தடவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நாழி 1 மணி நேரம் கழித்து, இல்லை நீங்கள் எவ்வளோ நாள் முடியுமோ இருந்துட்டு அதை வெத்தலையில் துடைக்கணும்னு சொல்கிறாங்க ஐதீகம். அதை தொடச்சிங்கன்னா நம்மளோட கஷ்டங்கள், துயரங்கள், நம்ம தரித்திரியம், நமக்கு வரக்கூடிய அந்த ஒரு மனநிலைமை, வறுமை, மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி போயிடும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.